தமிழகத்திற்கு வருகை தரும் பிரதமர் மோடி விவசாயிகளுக்கான மாநாட்டில் கலந்து கொள்வது தமிழக விவசாயிகளுக்கு பெருமை என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். உள்ளம் தேடி இல்லம் நாடி சுற்றுப்பயணத்தின் போது திண்டுக்கல்லில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூட்டணி குறித்து தற்போது வரை முடிவு செய்யவில்லை எனவும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை எனவும் தெரிவித்தார்.
திமுக 4 ஆண்டு ஆட்சி காலத்துல 95% வாக்குறுதிகளை நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாங்க சொல்றாங்க. உங்களுடைய கருத்து எப்படி மேடம்?
இல்ல, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். அதனால உண்மையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகளோ மக்களோ அந்த கூற்றை ஒத்துக்கல. இதுதான் உண்மை. அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் மக்கள் கருத்தை நான் பதிய வைக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.